அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் எஸ்எம் மீடியாவின் திவ்யா. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பாகிஸ்தான் வெளியிட்ட பயங்கரவாதிகள் பட்டியல் இந்தியா நிராகரிப்பு. மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்களின் பெயர்களை பாகிஸ்தான் தவிர்த்துள்ளதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26இல் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் 150க்கும் அதிகமானோர் இறந்தனர், 300க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட 10 பயங்கரவாதிகளில் 9 பேர் கொல்லப்பட்டனர். பிடிபட்ட பயங்கரவாதி அஜ்மல் கசாப் பின்னர் தூக்கிலிடப்பட்டான். இந்நிலையில் பாகிஸ்தானில் தேடப்படும் பயங்கரவாதிகள் பட்டியலை அந்நாட்டின் விசாரணை அமைப்பான FIA தெரிவித்துள்ளது. இந்த பட்டியலில் ஹபீஸ் சயீத், ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசார் ஆகியோரின் பெயர்கள் இடம்பெறவில்லை. இது குறித்து வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் அனுராக் ஸ்ரீவஸ்தா நேற்று கூறியதாவது: மும்பையில் 2008 நவம்பரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் குறித்த பட்டியலை பாகிஸ்தான் வெளியிட்டுள்ளது. இதில் ஐநா வால் தடை செய்யப்பட்ட லஷ்கர் அமைப்பை சேர்ந்த சில பயங்கரவாதிகளின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்கள், சதி திட்டத்தில் முக்கிய பங்காற்றியவர்களின் பெயர்கள் விடுபட்டுள்ளன. இது வேண்டுமென்றே தவிர்க்கப்பட்டுள்ளது என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள SM media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.